வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். NITI AAYOG என்ன இனிஷியேட் பண்ணியிருக்காங்கன்ற கேள்வி குரூப் ஒன் லெவலில் தான் வந்திருந்தது. பட் இனிமேல் வந்து குரூப் ஃபோர்லேயும் குரூப் டூலையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் அடல் இன்னோவேஷன் மிஷன் பற்றி நம்ம வந்து கிளியராக பார்க்கலாம். இதில் என்ன கேட்பாங்க அப்படின்ற சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் NITI AAYOG மூலமாக இதை வந்து லான்ச் பண்ணுறாங்க. எதுக்காண்டி பண்ணுறாங்கன்னா நாடு முழுவதும் புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவரை வந்து ஊக்கப்படுத்தணும், அதை முதன்மைப்படுத்தணுன்றக்காண்டி தான் கொண்டு வராங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்ன? ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, அதே மாதிரி ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸு ப்ளஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் இருப்பாங்க. அதாவது ஒரு தொழில் முனைவர், அவங்க எல்லாமே ஊக்குவிக்கணும். அவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரே ஒரு எக்கோ சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வரணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மிஷன் தான் இது வந்து அடல் இன்னோவேஷன் மிஷன். இதுதான் கான்செப்ட்டுங்க. அதை தான் சொல்கிறாங்க, பிரச்சனைகளை தீர்வு காணும் திறனை மாணவர்களிடம் வளர்த்து கொள்றதுக்காண்டி தான் இந்த ஸ்கீமே லான்ச் பண்ணுறாங்க. இது ஒரு மிஷன். இதுலேருந்து தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து நிறையா வந்து ஸ்கீம்ஸ் லான்ச் பண்ணுறாங்க. நம்ம ஒவ்வொன்றா ஃபாஸ்ட்டாக பார்க்கலாம். அந்த மிஷனில் ஃபஸ்ட்டு அடல் பழுதாக்க ஆய்வகம், அதாவது டிங்கரிங் லேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேஸ் பண்ணி U P S C லெவலில் ஒரு சில கொஷின்லாம் கேட்டிருக்காங்க. இதோட கான்செப்ட் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள டெக்னாலஜி லெவலில் வந்து அவங்கள கொண்டு போகிறதுக்கான லேபு தான் அது வந்து. அதான் சொல்கிறாங்க. இதோட முக்கிய நோக்கம் என்ன? ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வகுப்புகளில் படிக்கிறவங்களுக்கு தொழில்நுட்ப ஆர்வத்தை வளர்க்கிறது தான் இதோட முதன்மையான ஒரு நோக்கமாக இருக்கு. ஸோ அதை எப்படி கொண்டு போகிறாங்க, அதோட அம்சங்கள்லாம் என்ன அப்படின்னா, யூஸ்வலாக நீங்கள் படிக்கிற மாதிரி நீங்கள் படிக்காதீங்க, இப்போ நீங்கள் வந்து டெக்னாலஜி ஓரியன்டாக படிங்க அப்படின்றதான் சொல்கிறாங்க. நிறைய சயின்ஸ் ப்ராஜெக்ட்ஸ்லாம் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் முக்கியமான அதோட அம்சம். அடிமட்டத்திலேயே கண்டுபிடிப்பு எண்ணம் கொண்ட மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு தேசிய அளவிலான இயக்கம் தான். ஸோ ஒரு பேசிக்காகவே இப்போ எனக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்குது, ஒரு எலக்ட்ரிக்கலில் ஒரு நாலேஜ் இருந்தது, ஒரு எலக்ட்ரானிக்ஸில் எனக்கு ஒரு நாலேஜ் இருக்குது, ஒரு பிசிபி டிசைனிங்கில் எனக்கு நாலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கிரியேட்டிவாக கொண்டு போகிறவங்களுக்கு தான் இந்த லேபு. முக்கியமான சாதனைகள் என்ன? ஸோ இந்தளவுக்கு டீட்டெயிலாக கேட்க போகிறதில்ல, பட் மெயின்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். நாடு முழுவதும் அறுநூத்தி ஐம்பது மாவட்டங்களில் வந்து பத்தாயிரம் பள்ளிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ரீசன்ட் நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் பண்ணி ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் நம்ம எடுக்க போறோம் அப்படின்றதான் லாஸ்ட் நியூஸாக இருந்தது. ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிகளுக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு இந்த லேப் வாயிலாக பயனடைந்துள்ளனர் அப்படின்றதான் இதுக்கான சாதனைகள். NITI AAYOG பொறுத்தளவு இந்த லேப் லான்ச் பண்ணியிருக்காங்கன்ற கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா அடல் இன்குபேஷன் சென்டர், அதாவது அடைகாக்கும் மையங்கள் யாருக்கு அப்படின்றத நமக்கு பார்க்கணும். டக்குன்னு பார்த்துடலாம். அதாவது நான் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், அதே மாதிரி நான் ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்பாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு சரியான ஒரு வழிகாட்டுதல் வேணும். அடுத்து எனக்கு முறையான நிதி உதவி தேவை, ஒரு தெளிவான அறிவுரைகள் தேவை. இது எல்லாமே ஒரு உலகம் தரம் வாய்ந்த ஒரு அடைகாக்கும் மையங்களை நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நல்லா டெவலப் பண்ணுவாங்க. அது மூலியமாக நம்ம கவர்மெண்ட்டும் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம் அப்படின்றது தான் இதோட மெயின் மோட்டோ. இதில் மெயினாக என்னென்ன வசதிகள் செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ணுறாங்க. அதில் வந்து நிறையா வந்து அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஆளை வச்சு பேச வைக்கிறது, அவங்கள மோட்டிவேஷன் பண்ணுறது, இந்த கான்செப்ட், அவங்களுக்கு தேவையான நிதி உதவி கொடுக்குறது, அதாவது சீட் ஃபண்ட், இந்த மாதிரி கான்செப்ட்லாம் கொண்டு வருவாங்க. முக்கியமான நிபுணர்கள், இப்போ ஒரு எம்எஸ்எம்இ எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் யார் டாப்ல இருக்காங்களோ அவங்கள வச்சு நம்ம சொல்றது. இது வரைக்கும் அறுபத்தெட்டு ப்ளஸ் வந்து நம்ம வந்து அடல் இன்குபேஷன் சென்டர்ஸ் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நிறையா யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா யூனிவர்சிட்டிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கொண்டு போகிறது தான் அடல் இன்குபேஷன் சென்டர், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா அடுத்ததான் வந்து அடல் சமூக புத்தாக்க மையங்கள், அதாவது அடல் கம்யூனிட்டி இன்னோவேஷன் சென்டர்ஸ். இப்போ TNPSC கொஷின்ஸில் தமிழாக்கத்துலேயும் தப்பு வருது, இங்கிலீஷில் கேட்டிருக்காங்க அப்படின்னா அடுத்து அது கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழில் கேட்டால் கூட பரவாயில்லைங்க, அந்த திட்டத்தை அப்படியே இங்கிலீஷ்லேயே கேட்குறாங்க. அந்த ஒரு ரீசன்காண்டி நம்ம இதையும் படிச்சாகணும். அடல் கம்யூனிட்டி இன்னோவேஷன் சென்டர்ஸ் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சில நேரத்தில் வந்து இதை மட்டும் கொடுத்துட்டு அதுக்கான அப்ரிவேஷன்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால அதையும் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இதோட மெயின் மோட்டோ என்ன? எல்லா மாநிலமும் வந்து உங்களுக்கு டெவலப்டான ஒரு ஸ்டேட்டோ கிடையாது, எல்லா டிஸ்ட்ரிக்கும் டெவலப்டு டிஸ்ட்ரிக்ஸ்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது அதில் யார் ரொம்ப பின்தங்கி இருப்பாங்க, அதே மாதிரி வந்து ட்ரைப்ஸ்லாம் யாரும் வந்து ரொம்ப டெவலப்டுலாம் கிடையாது. ஸோ அதனால அவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இது. வந்து ஒரு புதுமைக்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ள பின்தங்கிய மற்றும் சேவை குறைந்த பகுதிகளில், so tier two tier three நகரங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரைப்ஸு, அவங்களே ஒரு தொழில் முனைவோர் ஆக்கணும் அப்படின்றக்காண்டி தான். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா இன்க்ளூசிவ் இன்னோவேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் அவங்க கொண்டு வரதா சொல்கிறாங்க. பட் இது பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கேட்டாங்க அப்படின்னா ஸோ இந்த கருத்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதுதான் இதுக்கான மெயின் மோட்டோ. உங்களுக்கு இந்த கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடல் புது இந்தியா சவால், அதாவது அடல் நியூ இந்தியா சேலஞ்சஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது எது? ஒரு சமூக நலம் சார்ந்த சில துறைகள்லாம் இருக்கும். அது என்னென்ன துறைகள் அப்படின்னா ஒரு போக்குவரத்து, ஒரு மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஒரு கல்வி, ஒரு வேளாண்மை, இது சார்ந்ததுல நிறைய தொழில்நுட்பம் சார்ந்த தொழில் முனைவர்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னும் இந்தியா நல்லா டெவலப் ஆகும். ஸோ அவங்களுக்காண்டி தான் இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சமூகம் நலம் சார்ந்த துறைகளில் மேம்படுத்தப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த தொழில் முனைவர்களை உருவாக்கணும் அப்படின்றதுக்காண்டி புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கொண்டு வந்தாங்கன்னா நம்ம இந்தியா ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகும். ஸோ அதுக்காண்டி தான் இது வந்து உருவாக்கியிருக்காங்க. என்னென்ன துறை சார்ந்த சவால்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மெடிக்கலில் இன்னும் நிறைய டெவலப் கொண்டு வரலாம், அக்ரிகல்ச்சரில் கொண்டு வரலாம், அதே மாதிரி எனர்ஜியில், அதே மாதிரி நீர் மேலாண்மை, போக்குவரத்து போன்ற நிறைய துறைகளில் கொண்டு வரலாம் அப்படின்றக்காண்டி தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அடல் இன்னோவேஷன் மிஷன் கீழே அடுத்து வந்து அரைஸ்ன்னு சொல்கிறாங்க. அரைஸ்னா என்ன? Applied research and innovation for small enterprises. Small என்டர்பிரைசஸ்னா ஒன்றும் இல்லைங்க, எம்எஸ்எம்இ தெரியும்ல நமக்கு, சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கள வந்து டெவலப் பண்ணணும், அவங்கள வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்கள கொண்டு போகிறதுக்கு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் இது வந்து. என்னன்றதை கிளியராக சொல்கிறேன். அதாவது அந்த எம்எஸ்எம்இக்கு ஒரு ரிசர்ச் பண்ணுறதோ, ஒரு இன்னோவேஷன் பண்ணுறதோ, ஒரு ஜாப்பை வந்து கிரியேட் பண்ணுறதோ, ஓகேங்களா, அதை வந்து ஊக்குவிப்பதற்காக மட்டும்தான் வந்து இந்த ஸ்கீமு. இதில் என்ன சொல்கிறாங்க, ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்களுக்கு வந்து ஒரு எக்கோசிஸ்டத்தை கிரியேட் பண்ணுறாங்களாமா. அதுதான், அதாவது எம்எஸ்எம்இகளின் தொழில்நுட்ப திறனை, அதாவது டெக்னாலஜியை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சர்வதேச அளவில் இணைக்கும் நோக்கோடு இது வந்து செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஸ்கீமும் NITI AAYOG கீழே தான் உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. இப்போ வரைக்கும் அடல் இன்னோவேஷன் மிஷன் கீழே பார்த்தோம். அதுக்கப்புறம் மெயினாக நம்ம பார்க்குறது என்னன்னா, இதை பற்றி கேட்பாங்க, தேசிய தரவு மற்றும் பகுப்பாய்வு தளம், அதாவது the National Data and Analytical Platform அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மெயின் மோட்டோ என்ன அப்படின்னா, கவர்மெண்டோட ஒரு டேட்டாஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கடைசி வரைக்கும் போகுதா, அது எல்லாமே நம்ம கண்ட்ரோலுக்கு இருக்கா அப்படின்றது தான். அதாவது அரசாங்க தரவின் தரவுனா டேட்டாஸ், அதோட அணுகல் மற்றும் பயன்பாடை மேம்படுத்துவதற்காக. இப்போ நம்ம செல்ஃபோன்லாம் அக்சஸ் பண்ணுறோம், அதோட நெட்ஒர்க்லாம் இருக்குது, அதில் வந்து அமௌண்ட்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து ட்ராய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை கட்டுப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த கான்செப்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெ எதாக இருந்தாலும் ஒரு விதிமுறையோடு நம்ம செயல் பண்ணணும், அது எல்லாமே இதில் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வராங்க. ஸோ இந்த ஒரு இனிஷியேட்டை கொண்டு வந்தது NITI AAYOG மட்டும்தான். இதுவும் மெயின் ஃபங்க்ஷன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ NITI ஆயோக்கோட அடுத்த இனிஷியேட் லட்சிய மாவட்ட திட்டம், அதாவது ஏடிபி, ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, ஒரு சமூக பொருளாதாரத்தில் ரொம்பவும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்களை டெவலப் பண்ணணும், அதுதான் கான்செப்ட். இப்போ வரைக்கும் நூற்றி பன்னிரெண்டு மாவட்டங்களில் அவங்கள மாற்றுவதற்காக அந்த ஸ்கீம்ஸ் வந்து லான்ச் பண்ணி NITI AAYOG மூலயமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் நிகழ்நேர கண்காணிப்பு, மாவட்டங்களின் மாறும் தரவரிசை, அந்த இன்டெக்ஸ் வேல்யூஸ்லாம் பார்த்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இதை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இதை பேசிக்காக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் டீட்டெயிலாகவும் நம்ம அடுத்த கிளாஸஸ்ல பார்க்கலாம்.